ஹலோ மக்களே, நாம இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா கருவாட்டு குழம்பு தான் வந்து பார்க்க போகிறோம். எந்த வகையான கருவாடும் வந்துட்டு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணலாம். எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து தேவையான அளவு எண்ணெய் வந்து சேர்த்துருக்கோம். கடுகுளுந்தம் பருப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெயில் வந்து செஞ்சு பாருங்கள், இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் வந்து சேர்த்துருக்கோம். இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயமும் ஒரு பத்து பதினஞ்சு பல் அளவுக்கு பூண்டும் வந்து சேர்த்து நல்லா வந்துட்டு கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வந்து வதக்கிக்கோங்க. ஸோ வதக்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு அரை மூடி தேங்காயும் வந்துட்டு நல்லா வந்து அது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு தக்காளி பழமும் சேர்த்து வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் வந்து தக்காளியை வந்துட்டு உள்ளே போட்டு வதக்கி கூட வந்து செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் வந்து அரைச்சி தான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ அரைச்சி எடுத்துகிட்டு அந்த பேஸ்ட்டையும் வந்து உள்ளே சேர்த்துட்டு அதை லைட்டாக வந்து கழுவி வந்து தண்ணி வந்து உள்ளே ஊற்றிருக்கேன் பாருங்கள். ஸோ இதை வந்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லைட்டாக கொதிக்கும் இல்லையா, இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மசாலா எல்லாமே வந்து சேர்த்துக்கலாம். இதில் நிறைய பொருட்கள் வந்துட்டு நம்ம அது இதுன்னு சொல்லி எதுவுமே வந்து சேர்க்க போட கிடையாது. ரொம்ப சிம்பிளாக வந்துட்டு சீக்கிரமாகவே வந்து ரெடி பண்ணிடலாம். வீட்டில் இருக்கக்கூடிய சாம்பார் பொடி இருக்கும் இல்லையா, அதான் வந்து ஒன்றரை கரண்டி அளவுக்கு வந்து நான் சேர்த்துருக்கேன். ஸோ சேர்த்துட்டு வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து தண்ணி வந்து சேர்த்து நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்கள், மசாலா எல்லாமே வந்துட்டு நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மிக்ஸ் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு நல்லா வந்து மூடி போட்டு வந்து மூடி வச்சுருங்க. ஸோ மூடி வச்சுட்டு வந்துட்டு நீங்கள் வந்து க என்ன கருவாடு வந்து சேர்க்க போகிறீங்களோ இந்த கருவாடு தான் வந்து சேர்க்கணும்னு கிடையாது. எல்லா விதமான கருவாடும் வந்துட்டு இதில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், குழம்பு வந்து நல்லா வந்து கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு இந்த மாதிரி உப்பு கருவாடு வந்துட்டு பீஸ் பீஸாக இருக்கும் இல்லையா, அதான் வந்து உள்ளே சேர்க்க போகிறேன். நல்லா வந்து கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு உள்ளே வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் குச்சி கருவாடு கூட வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். எந்த கருவாடும் வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் குழம்பு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நல்லா வந்து மூடி போட்டு மூடி வச்சாச்சு. இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு அழகாக வந்துட்டு ரெடி ஆயிருச்சு. நல்லா வத்தி வந்து வந்துருச்சு. மணம் மணக்கக்கூடிய ஒரு சூப்பரான கருவாட்டு குழம்பு வந்துட்டு ரெடி ஆயிருச்சு. நார்மலாக சாப்பிட்றத விட மற்ற குழம்புகள் வச்சு சாப்பிட்றத விட கருவாடு போட்டீங்க அப்படின்னா அதனுடைய வாசனையே வந்துட்டு இன்னொரு மடங்கு வந்து சாப்பிட தூண்டும். அந்த அளவுக்கு வந்துட்டு அதனுடைய டேஸ்ட்டும் வாசனையும் இருக்கும். கருவாடு பிரியர்களுக்கு மட்டுமே வந்துட்டு அதனுடைய அருமை வந்து தெரியும் கண்டிப்பாக. ஸோ பாருங்கள், சூப்பரான ஒரு கருவாட்டு குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சு. நீங்கள் சுடு சாதத்துக்கு வந்துட்டு போட்டு சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி ரசம் பண்ணிங்க அப்படின்னா சைடிஷாக கூட வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் தண்ணி கொஞ்சம் கம்மியாக சேர்த்துட்டு வத்த விட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோஸ்க்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you thank you.